சமீபத்தில் ஏற்பட்ட மிக்ஜாம் புயல் வெள்ளத்தின் காரணமாக நம்மளுடைய பகுதியில் இருக்க டாக்டர் அம்பேத்கர் நகர் மக்கள் மிகவும் பாதிப்படைந்திருக்காங்க. ஸோ இவங்களை கள நிலவரமாக நாங்கள் போய் பார்த்துட்டு ஜோகோ கார்ப்பரேட் பிரைவேட் லிமிடெட் அப்ரோச் பண்ணி ஸ்ரீ பத்ம சரஸ்வதி ஸ்கூலும் doctor Ambedkar academy of educational ட்ரஸ்ட்டும் இணைந்து ஜோகோ கார்ப்பரேட் நிறுவனத்துக்கிட்ட நாங்கள் இந்த மக்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொன்னதில் அம்பேத்கர் நகர்ல இருக்க 400 குடியிருப்பு மக்களுக்கும் ஒரு மாதத்திற்கு தேவையான மளிகை பொருட்களை நாங்கள் இன்று அவர்களுக்கு கொடுத்துள்ளோம். அதில் 10 கிலோ அரிசி, 5 கிலோ கோதுமை மாவு, 2 கிலோ ரவை, 5 கிலோ துவரம்பருப்பு, 5 லிட்டர் எண்ணெய், மேலும் அவர்களுக்கு தினமும் பயன்படுத்தக்கூடிய டூத்பேஸ்ட், பிரஷ், சோப் எல்லாம் அடங்கிய ஒரு மளிகை கிட்டை அவர்களுக்கு ஜோகோ நிறுவனத்திடமிருந்து எங்க மக்களுக்கு நாங்கள் பெற்றுக் கொடுத்ததற்கு நாங்கள் எங்களுக்கு முதல்ல நன்றி தெரிவிச்சுட்டு, மேலும் ஒரு சில என்ஜிஓஸ், அலர்ட் என்ஜிஓ, சின்னஞ்சிறு உலகம், first aid unity, Moti shelving group, women's behind wheel Sugi, மேலும் காமராஜருடைய நாடார் சங்கம், தொன்போஸ்கோ பள்ளி, இவங்க எல்லாருக்கும் நான் நன்றியை தெரிவிக்கிறேன். மேலும் அந்த பகுதியில இருந்து எங்களுக்கு வாலண்டியரா ஒர்க் பண்ண அந்த பகுதி மக்களுக்கும் நாங்கள் நன்றி தெரிவித்துக்கோம். நன்றி, வணக்கம்.